ரொம்ப சூப்பரான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, பிசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, டேய் சூர்யா தான் இங்கே வந்திருக்காங்க, இப்போதைக்கு நம்ம ஆட்டோ வழியாக தான் போகணுன்னா ரொம்ப தாமதமாயிடும், இப்போதைக்கு சூர்யா வண்டியில் வந்து ஏறு அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா வந்து பைக் எடுக்கிறாங்க. நம்ம மாறன் வந்து பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே வண்டியெல்லாம் செக் பண்ணி முடித்தோடனே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. மாறனுக்கு ஆல்ரெடி அங்கே பெட்டி எல்லாத்தையும் வந்து எங்கே வச்சுருக்காங்கங்கிற விஷயம்லாம் தெரியுது. நம்ம குமார் மூலியமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. குமார், நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் தகவல் வந்து சொல்லக்கூடாது. எப்படி மேடம் நான் சொல்லுவேன், கண்மணி மேடம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நான் உங்களுக்கு தான் ஆதரவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வீரா கிட்ட. ஒரு பக்கம் என்னடா எத்தனை பெட்டிடா, எத்தனை பேர்டா இருக்காங்க, எத்தனை பேர் இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல சூர்யா. பைக்கை வந்து ஓரமாக நிப்பாட்டுறாங்க. பாத்தியா நம்ம வீட்டு ஜாமானை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜய் ஒரு பக்கம் பாட்டமாக இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குமாருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. குமார் வந்து எடுக்கிற மாதிரியே தெரியல. இப்போன்னு பார்த்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. நான் ஒரு இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன், இங்கே என்ன நடக்குதோ அதை மட்டும் சொல்லுங்கன்னொன்னே, மேடம் நான் அந்த வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தா இங்கே அதிகாரிங்க எல்லாரும் வந்து சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் நான் அங்கே போக முடியும். எங்கே வீடியோ காலில் வா பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே வீடியோ காலில் வந்து நிற்கிறாங்க. குமார் நிற்கிறாங்க, பின்னாடி ஏகப்பட்ட வண்டியெல்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி விஜய் வேற ஒரு பக்கம் பட்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு. என்னடா யாரும் எதுவும் வந்தாங்களா? யாரும் எதுவும் வரல. சரிடா சீக்கிரம் வந்து ஜாமான்லாம் ஏற்றிட்டிங்களா? ஆல்மோஸ்ட் ஏற்றிட்டோம், இன்னும் ஒரு பத்து பெட்டி தான் இருக்குது, ஏற்றிட்டா போக வேண்டியதான், சீக்கிரம் கிளம்புங்கடா அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து பெட்டியும் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சரிடா என்ன பண்ணலாம், பெட்டியெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஏற்றி முடிக்கட்டும், அது வேறு நமக்கு நேரமாகும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க எல்லோரும் வந்து ஏ ஏற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்றி முடித்தோடனே டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறனும் சூர்யாவும் கை தட்டுறாங்க. என்னடா தம்பிகளா, எங்கள் வீட்டு ஜாமானை எங்களை விட நீங்கள் வந்து ரொம்ப அக்கறையாக கவனித்து பார்த்துக்கிறீங்க போல இருக்குன்னு சொன்னோன்னே சூர்யா ஆல்ரெடி வண்டி சாவியை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். டேய் நீங்கள் வந்து இவனை வந்து சமாளிச்சுக்கோங்க, நான் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. டேய் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்தால் எடுத்துகிட்டு போட்டோம், என்னடா நக்கல் பண்ணுறியான்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. சாவி என்கிட்ட இருக்குது, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒத்துமையாகிறாங்க. இருப்பினும் மாறனும் நம்ம சூர்யாவும் சேர்ந்தே வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சண்டைகளையும் கூட டக்கு டக்குன்னு டிஷும் டிஷும்னு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்ன நம்ம பசங்களை வந்து இன்னமும் காணுமே, வருவாங்களா மாட்டாங்களான்னு தெரியலன்னு சொல்லி வள்ளி ஒரு பக்கம் வந்து பாட்டமாகறாங்க. அப்போ தான் விஜி வந்து யோசிக்கிறாங்க, என்னது வள்ளி வந்து வாசலையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, அவங்க இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் இவ்வளோ பாட்டப்பட அவசியம் இல்லை, தேவையில்லையே, நம்மளா வாலண்டரியாக வந்து போய் சிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி விஜி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. யாருமே வந்து எடுக்கிற மாதிரி தெரில. எல்லாரையும் டிஷிம் டிஷிம்னு வந்து அடித்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. குமாருக்கு ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி, டேய் அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மேடம் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த இடத்துக்கு போயிடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் மேடம், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி வந்து கேட்குறாங்க வீரா கிட்ட, என்ன குமார் அண்ணன் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லும்போது, ஆ நல்லாவே ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, இங்கே உட்காந்துக்கிட்டே விஜயை வந்து இங்கே வந்து பாரு அங்கே பாருன்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காப்புல, சூப்பருங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் வந்து எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட்டுட்டாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே, சூர்யா வண்டி எடுத்துகிட்டு வா, நான் இந்த வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னோன்னே மாறன் மாட்டுக்கும் வண்டி எடுத்துகிட்டு அந்த சின்ன யானையை ஓட்டிகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வண்டியோட வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா வாடா அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா கடையை எப்போ திறப்பீங்க? ஃபஸ்ட்டு வர இருபத்தஞ்சி வாடிக்கையாளர்கள் வந்துக்கு நீங்கள் இது மாதிரி பரிசு தரேன்னு சொன்னீங்க, நாங்கள் மொத்தம் அறுபது பேர் வந்து கிட்டே நிற்கிறோம், ஏம்மா அப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது பரிசு வாங்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க யாரை பார்த்துங்க என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க? எங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வரணுங்க, அவர் தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போதே அது வேறு யாரும் இல்லை, மாறன் தம்பி தான். அவர் வந்து கடையை வந்து நடத்தி வைக்கணும் தான் நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம். கிஃப்டெல்லாம் வந்து இப்போயே எடுத்து வச்சா எப்படின்னு அந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வர தான் போயிருக்காங்க. வர வழியில் வந்து டிராஃபிக் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் சமாளிக்க முடியல அந்த இடத்துல. விஜய் இதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் அங்கே வந்து நிற்கிறாங்க. ஏதாவது வாங்கியிருந்தா தானே இவங்க கொண்டு வந்து வைப்பாங்க, இவங்களே எங்கெங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த கடையை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, எல்லா ஒரு வியாபாரம் தந்திரம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப விஜய் மரியாதை இங்கேருந்து போயிடு, நல்ல நாள் அதுவுமா வந்து நான் உன்கிட்ட எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உடனே ராமச்சந்திரன் ஆதரவாளர்கள்லாம் விஜயை பார்த்து சத்தம் போடுறாங்க. உனக்கு என்னம்மா இங்கே வேலை, உனக்கு கடை அங்கே இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கணுன்னா வாங்க, இல்லைன்னா போங்க, தேவையில்லாமல் இங்கே வம்பிழுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ராமச்சந்திரனுக்கு நாங்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம், நீங்களும் இந்த ஏரியாவில் தான் கடையை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நாங்களும் சக போட்டியாளர்கள்னு பார்க்காம இங்கே வந்து நிற்கிறோம், தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரனுக்கு இப்போ வேணால் ஆதரவு இருக்கலாம், ஆனால் இந்த இடத்துல கடையே இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாதம் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாறன் வந்து சிரிச்ச முகமாக அப்படியே கேஷுவலாக வந்து இறங்குறாங்க. இறங்கிட்டு எல்லாருக்கும் எல்லாருக்கும் பரிசு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாமான எல்லாத்தையும் இறக்கி வைடா அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே இவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா இல்லை இங்கே என்ன நடக்குதுன்னு விஜய்க்கு ஒன்றுமே புரியல. விஜயை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் அவகிட்ட அப்புறம் பேசிக்கலாம், நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, ராகவா புடிடா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெட்டியாக வந்து வாசலில் வந்து இறக்கி வச்சிடுறாங்க. எல்லாருக்குமே வந்து இருக்குங்க.
நாங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தா நீங்கள் எதுக்குங்க வந்து அப்பா மேலே சந்தேகப்படுறீங்க? அப்பா எவ்வளோ பெரிய ஆள், இன்றைக்கி நேத்தா வந்து கடை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை தம்பி ரொம்ப லேட் ஆகுது, நீங்கள் வேற கொண்டு வரீங்களோ இல்லையான்னு தெரியாமல் பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் நல்லபடியாக எங்கள் கடையில் வந்து வியாபாரம் பண்ணாதான் நாங்களும் வளர்ச்சி அடைவோம். அதில் எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு சின்னதாக ஒரு பரிசு, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து கொடுத்து வாங்குறது தானே அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்கிறப்ப கடையை வந்து திறக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் சூர்யா தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூர்யாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சூர்யா மட்டும் கடைசி நேரத்தில் வந்து உதவி செய்யலைன்னா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காதுன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சூர்யாவை விட்டு கொடுக்காம வீரா வந்து பேசுகிறாங்க. தம்பி ரொம்ப நன்றி தம்பி. என்னப்பா சும்மா நன்றின்னு சொல்கிறீங்க, நானும் உங்கள் பையன் போல தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன இவன் தான் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தான், வரத்துக்கு ரொம்ப யோசிச்சாப்ல அப்படின்னு மாறனை பார்த்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன். சூர்யா அது மாதிரிலாம் மாட்டி விட்ட உடனே ஏன்டா உதவி செய்கிறத கூட ஒருத்தன் வந்து நின்னானா அவன் வண்டியில் ஏறுறதுக்கு யோசிப்பியா, என்னடா நீ அப்படின்னு சொல்கிறப்ப எப்படி மாட்டி விட்டான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் முன்னாடி வந்து சிரிக்கிறாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, ரெண்டு பேர் ராசி ஆகிடுவாங்க, அப்புறம் அடுத்த நொடியே சண்டை போடுவாங்க, நம்ம ஆல்ரெடி எல்லா வேலையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்பா கடை திறங்கப்பா டைம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரனுக்கு சந்தோஷம் தாங்கலை. அந்த கடையை வந்து திறக்கிறாங்க. ரிப்பனை வந்து கட் பண்ணிவிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. இந்த வியாபாரம் ஓஹோன்னு வரப்போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜய்க்கு ஒன்றும் புரியல, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதை நடத்தி காட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்டா அங்கே பார்த்து சிரிக்கிற, அவகிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரலான்னு தான் பார்க்குறேன். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. என்ன வீரா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீங்கள் ஏதாவது போங்களேன், நான் கொஞ்சம் நேரம் பேசிட்டு வந்துடுறேன். ஏ முதல்ல வாடா, அப்புறமேட்டு அவள் இங்கே தானே இருக்க போகிறா. ஆமாம் அதுவும் கரெக்டு தான், அவள் எதிர்த்தாப்புல வந்து பார்த்துக்கிட்டே தானே இருக்க போகிறா, அப்புறமேட்டு பேசிக்கலாம், நமக்கு நிறைய வேலை இருக்குது. விஜி அப்புறமேட்டு உன்கிட்ட வந்து பேச வரேன் சரியா அப்படின்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காத கோச்சிக்காதங்கிற மாதிரி மாறன் வந்து சைலண்ட்டாக வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாட மாதிரியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். செம்மையாக வந்து விஜய்க்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியாமல் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.